முதலாவது இந்த மாதிரி வினாக்கள் வரும்போது நமக்கு BODMAS தெரியும் தானே? BODMAS ஆர்டர்ல பிராக்கெட் தான் முதல்ல செய்வோம். ஆனா இந்த கேள்வியில பிராக்கெட்டே ரெண்டு வருது. நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுறது என்னன்னா, எந்த பிராக்கெட்டை நம்ம முதலா செய்யறது அப்படின்றது. இரண்டு விதமா நம்ம இது செய்து கொள்ளலாம். நீங்க ரெண்டு பிராக்கெட்டையும் ஒரே நேரத்துல செய்து கொண்டே போகலாம். ஒருங்கமைவாக ரெண்டு பிராக்கெட்டையும் செய்து கொண்டே போகலாம். அல்லது பிராக்கெட்டுக்கு உள்ள உள்ள அடையாளத்தை பாருங்க. இங்க வந்து வகுத்தல் இருக்கு, இங்க பெருக்கல். BODMAS ஆர்டர்ல வகுத்தல் பெருக்கலை விட வகுத்தலுக்கு தான் முன்னுரிமை. ஆகவே நீங்க இந்த பிராக்கெட்டை செய்துட்டு அதற்குரிய விடையை சுருக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பிராக்கெட்டையும் செய்யலாம். இரண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கு தானே? ரெண்டையும் ஒரே நேரத்திலையும் செய்து கொண்டு போகலாம். அல்லது முதலாவது இந்த பிராக்கெட்டில் உள்ள செயன்முறையை செய்து விடையை எடுத்ததுக்கு அப்புறமாக இந்த பெருக்கல் செய்யலாம். பார்ப்போம், நம்ம ரெண்டையும் ஒரே நேரத்திலேயே செய்து கொண்டு போவோமே. இங்கே ஒரு முறைமை கலப்பு பின்னம் இருக்கு. அது முறைமையில்லா பின்னமாக மாட்டினா ஐந்தின் மேல் ஏழு தர ஐந்தின் கீழ் ஏழு சக மூன்றின் கீழ் நான்கு வகுத்தல் வந்தா பின்னங்களில் வகுத்தல் வரும்போது அதை வகுத்தலா செய்ய முடியாது, பெருக்கலாக மாற்ற வேண்டும். இது நிகருமாறாக ஆகும். ஒன்றின் கீழ் இரண்டு இருக்கிறது, இரண்டின் கீழ் ஒன்று. இதற்கு அடுத்து சுருக்குவோம். பாருங்க, இங்கே பெருக்கல் தானே இருக்காரு. ஏழு ஏழால் சுருக்கணும் ஒரு முறை ஒரு முறை. இங்கே ஐந்து ஐந்தால் சுருக்குனீங்கன்னா ஒரு முறை ஒரு முறை. இங்கே யாரை சுருக்கலாம்னா நான்கும் இரண்டும், ஓர் இரண்டு இரண்டு ஈர் ரெண்டு நான்கு. இடப்பக்கமாக உள்ள பின்னத்துல ஓரொன்று ஒன்றின் கீழ் ஓரொன்று ஒன்று சக ஒரு மூன்று மூன்றின் கீழ் இரண்டு. இந்த சந்தர்ப்பத்துல என்ன செய்யலாம் பாத்தீங்கன்னா ஓமசி எடுக்கணும். அதாவது இங்கே பகுதி எண் இரண்டு இருக்கு, இங்கே பகுதி எண் ஒன்று இருக்கு. அப்ப என்ன செய்ய முடியாது, ரெண்டையுமே கூட்ட முடியாது. இதுலயுமே பகுதி எண் இரண்டா வரும் பட்சத்துல மாத்திரம்தான் இதனை கூட்ட முடியும். அதற்காக நான் என்ன செய்ய போறேன்னா இந்த பின்னத்தை இரண்டால பெருக்க போறேன். இதனுடைய சமவலு பின்னத்தை கண்டுபிடித்து அதன் மூலமாக பின்னங்களின் கூட்டல் செய்யலாம். இரண்டின் கீழ் இரண்டு சக மூன்றின் கீழ் இரண்டு. இப்ப பாருங்க, பகுதி எண் ரெண்டும் சமனா வந்துட்டு தானே. இரண்டின் மேல் இரண்டுடன் மூன்றை கூட்டும் போது ஐந்து. இது ஒரு கலப்பு முறைமையில்லா பின்னம். இதனை கலப்பு பின்னமாக மாற்றும் போது இரண்டுடன் ஒன்றின் கீழ் இரண்டு என இறுதி விடை கிடைக்கும்.